அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் பஹ்ரைனிலே அமைந்திருக்கக்கூடிய மர்கசுல் பஸாஇர் பஸாஇர் கல்வி நிலையம் ஏற்பாடு செய்த அஹ்காமுல் ஜனாயிஸ் என்ற கல்வி தொடரின் பரிசில்கள் வழங்கக்கூடிய நிகழ்விலே நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கடந்த ஜனவரி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் அஹ்காமுல் ஜனாயிஸ் என்கிற வகுப்பு ஆரம்பமானது. இடையிலே ரமதான், நோன்பு பெருநாள் போன்ற காரணங்களால் அந்த வகுப்புகளிலே சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட்டு மே மாதம் அல்லாஹுடைய உதவியை கொண்டு இந்த மூன்று மாத கால வகுப்பு, அதாவது பனிரெண்டு வகுப்புகள் நிறைவடைந்து அதற்கான தேர்வும் நடைபெற்று அந்த தேர்விலே சிறப்பான மதிப்பெண்களை பெற்றவர்களுக்கான பரிசுகளும் அதே போன்று தகுதியானவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கக்கூடிய இந்த நிகழ்விலே நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம். அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த வகுப்பை பொறுத்தவரையில் மாஷா அல்லாஹ் இதனுடைய முழு நோக்கமும் அல் குர்ஆன் சஹீஹான சுன்னாவின் அடிப்படையில் நம்முடைய மார்க்க விஷயங்களை நாம் கற்று நம்முடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதாகும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு தலைப்பிலும் மூன்று மாதங்களை கொண்ட கல்வி வகுப்புகளை நாம் தொடர்ச்சியாக இதிலே கடந்த பல வருடங்களாக நடத்தி வருகிறோம். அந்த வகையிலே தான் அஹ்காமுல் ஜனாயிஸ் என்கிற இந்த தொடர் கல்வி வகுப்பு இறுதியாக நடைபெற்றது. இதிலே ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் பதிவு செய்து நூற்றுக்கணக்கானவர்கள் எழுநூறு எண்ணூறு பேர் தொடர்ச்சியாக இதிலே அடிக்கடி கலந்து பயனடையக்கூடிய நிலை இருந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே இரண்டு முக்கியமான விஷயங்களை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒன்று, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் தேடக்கூடிய கல்வி அதனுடைய நோக்கம் என்ன?
கல்வியை தேடுவது என்பது உலக லாபங்களுக்காக இருக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டங்கள் முடிகிற சந்தர்ப்பத்தில் ஒரு துவா கேட்பார்கள். அல்லாஹும்ம அக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மஅசியதிக் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த துவாவில் அல்லாஹும்ம லா தஜஅலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. யா அல்லாஹ், எங்களுடைய நோக்கமாக, எங்களுடைய லட்சியமாக, கவலையாக இந்த உலகத்தையோ அதே போன்று எங்களுடைய கல்வியின் அடைவாக இந்த உலகத்தையோ ஆக்கிவிடாதே என்று துவா கேட்பார்கள். அல்லாஹும்ம லா தஜஅலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா என்று. அந்த அடிப்படையில் மார்க்க கல்வியை உலக நோக்கங்களுக்காக வேண்டி நாம் கண்டிப்பாக தேடக்கூடாது. அல்லாஹுக்காக வேண்டி தேட வேண்டிய ஒரு கல்வியை ஒருவர் உலக லாபங்களை அடைந்து கொள்வதற்காக தேடினால் அவர் சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகரமாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இப்போ மார்க்க கல்வியை தேடுவது நம் ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமையாகும். தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஃபர்தாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய ஒன்றுதான் அவனுடைய மார்க்கத்தை கற்பது என்ற உணர்வோடு இந்த கல்வியை நாம் தேட வேண்டும். இரண்டாவதாக, நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை நாம் சரியாக அறிந்து கொள்வது நம்முடைய கடமையாகும். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்கே அன்று நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் நாம் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹுவை வணங்குவது. எனவே அல்லாஹுவை வணங்குவது என்றால் என்ன, அது எப்படி அமைய வேண்டும் என்பது பற்றி அறிவது நம்மீது உள்ள கடமையாகும். இல்லை என்றால் நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை சரியாக நம்மால் நிறைவு செய்ய முடியாமல் போய்விடும். எனவே நாம் கல்வியை தேடுவது, மார்க்க கல்வியை தேடுவது என்பது கடமை என்பதை இந்த கோணத்திலும் நாம் புரிந்து கொள்ளலாம். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இரண்டாவது விஷயம், நாம் இந்த கற்கை நெறிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய சகோதர சகோதரிகளை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பரிசும் ஒரு பரீட்சையும் அதற்காக பரிசும் வழங்கக்கூடிய ஒரு நடைமுறையை பின்பற்றி வருகிறோம். இதனுடைய நோக்கம் வெறுமனே பரீட்சை பரிசு என்பதல்ல என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இது மனிதனை உற்சாகப்படுத்துவதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு அம்சமாகும்.
அதே நேரத்திலே பரீட்சை என்று வருகிற போது ஒரு சின்ன பதட்டம், சாதாரணமான பரீட்சையில் கூட ஒரு பதட்டம் நமக்கு வருகிறது. இந்த வகுப்பிலே கலந்து கொண்ட பலர் பரீட்சைக்கு தோற்றாமல் பின்வாங்கியும் இருக்கிறார்கள். ஏனென்றால் அதற்கு காரணம், சில நேரம் நாம் ஃபெயிலாகி விடுவோமோ, குறைந்த மதிப்பெண்களை பெற்று விடுவோமோ என்கிற ஒரு பயம்தான். இந்த நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இரண்டு பெரிய பரீட்சைகளை சந்திக்க இருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவது பரீட்சை கபரிலே நடைபெறக்கூடிய பரீட்சை. அந்த பரீட்சையை நடத்துகிறவர்களாக இரண்டு மலக்குகளை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். முன்கர் நக்கீர் அலைஹி முஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய இரண்டு மலக்குகள் வந்து ஓரலாக வாய்மொழி மூலமாக அந்த பரீட்சையை நடத்துவார்கள். அந்த பரீட்சையிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளை கூட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்து விட்டார்கள். மன் ரப்புக, மா தீனுக, மன் நபியுக, அல்லது மா ஹதர் ரஜுலுல்லதி புஇஸ ஃபீக். உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உமக்கு தூதராக வந்த அந்த மனிதர் யார், அல்லது அவரை பற்றி என்ன சொல்கிறாய்? இந்த கேள்விகள் கண்டிப்பாக நம்ம நம் ஒவ்வொருவரிடமும் கேட்கப்படும். அதற்கு நம்மை தயார்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை இந்த பரீட்சைகளை விட்டு பின்வாங்குகிற போது அல்லது உலகத்தில் நடைபெறுகிற பரீட்சைகளுக்கு நாம் தயாராகிற போது நினைவுபடுத்தி கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். அதுபோல இரண்டாவது பரீட்சையாக மஹ்ஷரிலே இந்த பூமி அல்லாஹ் வேறு பூமியாக ஆக்கி சூரியனை நம்முடைய தலைக்கு ஒரு மைல் மைலுக்கு மேல் கொண்டு வந்து வைத்துவிட்டு மக்கள் எல்லோரும் அல்லோல கல்லோலப்படக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வந்து ஒவ்வொருவரோடும் நேரடியாக பேசி பரீட்சை நடத்துவார். அல்லாஹ் மாமின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்பு, உங்கள் ஒவ்வொருவரோடும் உங்களுடைய ரப் நேரடியாக பேசுவான், மொழிபெயர்ப்பாளர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி அல்லாஹ் பேசும்போது நம்மிடம் கேட்கிற கேள்விகளையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முற்கூட்டி சொல்லி தந்து விட்டார்கள். அதிலே முதலாவதாக கேட்கப்படக்கூடிய கேள்வி தொழுதாயா என்கிற கேள்வி. அதுபோல அடுத்தடுத்த கேள்விகளாக உன்னுடைய ஆயுளை நீ எப்படி கழித்தாய், உன்னுடைய வாலிபத்தை நீ எப்படி செலவிட்டாய், உன்னுடைய பொருளாதாரம் உனக்கு எப்படி வந்தது, அதை எப்படி நீ செலவு செய்தாய், உன்னுடைய இல்மை கொண்டு கல்வியை கொண்டு நீ என்ன செய்தாய் என்பன போன்ற கேள்விகள் அல்லாஹ்வினால் நம்மிடம் கேட்கப்படும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே உலகத்தில் நடைபெறக்கூடிய இவ்வாறான அல்லது இதைவிட பெரிய பரீட்சைகளில் நாம் தோற்றும் போது, அதற்கு தயாராகும் போது இந்த பெரிய பரீட்சையையும் நம்முடைய மனக்கண் முன்னால் நாம் கொண்டு வந்து அந்த பரீட்சைகளிலே நாம் தோற்றுவிடக்கூடாது என்ற அந்த பக்குவத்தையும் மன உறுதியையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பரிசுகள். பொதுவாக பரிசுகள் என்பது மனிதனை உற்சாகப்படுத்துகிற ஒன்றாகும். பரிசு என்று ஒரு சிறிய பொருள் வழங்கப்பட்டாலும் அது பெருமதியானதாகும். அது பரிசு என்கிற நிலையில் மிக பெருமதியானதாகவே மதிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் நாம் இதிலே கலந்து கொண்ட எல்லோருக்கும் பரிசு வழங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் இந்த சென்டரினுடைய வழிகாட்டலுக்கு அமைவாக ஒரு சிலருக்கு மாத்திரமே பரிசுகள் வழங்குகிறோம். இதனுடைய அர்த்தம் ஏனையோர் பரிசு பெற தகுதியற்றவர்கள் என்பதல்ல. அதே நேரத்தில் பரிசுகள் நம்முடைய உள்ளங்களில் ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. பரிசு தவறிப்போகுவது என்பது ஒரு கைசேதத்தை உண்டு பண்ணுகிறது என்பது இயற்கையானதாகும். இந்த நேரத்தில் நாளை மறுமையிலே அல்லாஹ் வைத்திருக்கிற பரிசு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அது நமக்கு மிஸ் ஆகிவிடக்கூடாது. ரப்புல் ஆலமீனை பார்க்கிற அந்த பாக்கியம் நமக்கு மிஸ் ஆகிவிடக்கூடாது என்கிற அந்த உணர்வு நம் ஒவ்வொருவருடைய உள்ளங்களுக்கும் வர வேண்டும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, Bahrain கலாச்சார அமைச்சினால் அங்கீகாரம் பெற்ற பஸாஇர் கல்வி நிலையத்தின் ஊடாக நடத்தப்பட்ட இந்த தொடர் கல்வி வகுப்பிலே கலந்து கொண்ட உங்கள் அனைவரையும் வாழ்த்தி உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அல்லாஹு தாலா நாம் கற்ற இந்த கல்வியை பயனுள்ள கல்வியாக நமக்கு ஆக்க வேண்டும். அதை கொண்டு நாமும் அமல் செய்து மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறோம். பரிசு பெற்ற, பரிசு பெறாத, சான்றிதழ் பெற்ற, சான்றிதழ் பெறாத அனைவருமே அல்லாஹ்விடத்தில் <clears throat> பரிசுக்குரியவர்களாக, நற்சான்றிதழுக்குரியவர்களாக மாற வேண்டும். அதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். அதே போல இந்த வகுப்பை ஒழுங்குபடுத்தி நடத்தக்கூடிய Bahrain இல் இருக்கக்கூடிய சகோதரர்கள், குறிப்பாக தமிழ் பிரிவைச் சேர்ந்த சகோதரர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹு தாலா அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கச் செய்ய வேண்டும். அவர்கள் தொழிலுக்கு சென்றவர்கள் இருந்தாலும் அந்த காலத்தில் தங்களால் முடியுமானவரை மறுமைக்காக தேட வேண்டும் என்ற நல்லோக்க நன்னோக்கத்தோடு இந்த பஸாஇர் கல்வி நிலையத்தோடு இணைந்து அவர்கள் வாலண்டியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த பயணத்தில் அவர்கள் இருக்க அல்லாஹ் அவர்களுக்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். அவர்களுடைய எண்ணங்களை தூய்மையாக்கி அவர்கள் இன்னும் இதைவிட அதிகமாக கூடுதலாக மார்க்க பணிகள் செய்வதற்கும் சமுதாய பணிகள் செய்வதற்கும் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும். அவர்களுடைய குடும்பத்திலும் பொருளாதாரத்திலும் அல்லாஹ் பரக்கச் செய்ய வேண்டும் என்று நானும் துஆ செய்கிறேன். நீங்கள் எல்லோரும் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே பரிசுகள் தொடர்பாக விளக்கத்தை தருவதற்காக இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக கோஆர்டினேட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் இம்ரான் அவர்களை முன்வந்து அந்த விவரங்களை வழங்கி பரிசுகளை அறிவிக்குமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஷேக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யா ரசூலல்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Bahrain பசாயிர் அழைப்பு மையம் Tamil Daawa ஏற்பாடு செய்த ஜனாசா சட்டங்கள் தொடர் வகுப்பில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பசாயிர் அழைப்பு மையத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வகுப்பை நமக்காக நடத்தி கொடுத்த ஷேக் டாக்டர் Mubarak madani அவர்களுக்கும் நம்முடைய நம் அனைவரும் சார்பிலும் நம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜனாசா சட்டங்கள் தொடர் கல்வி வகுப்பில் ஆரம்பத்தில் ஜனவரி முதல் மே மாதம் வரை நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். இது மூன்று மாதத்திற்கான கோர்ஸ். இடையில் நமக்கு ரமலான் வந்ததால் நமக்கு அந்த கால நேரங்கள் மாற்றி அமைக்கப்பட்டு அதனுடைய நிறைவு வகுப்பு கடந்த மாதம் மே மாதம் நடைபெற்று அதற்கான தேர்வும் நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வகுப்பில் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களில் அறுபது சதவீதத்திற்கு மேல் வருகை பதிவு கொண்டவர்கள் கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபத்தி இரண்டு சகோதர சகோதரிகள் தொடர்ச்சியாக இந்த தொடர் வகுப்பிலே கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு நம் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலில் சான்றிதழ் சான்றிதழ் பெற தகுதியானவர்கள் இரண்டு பிரிவின் கீழ் வருவார்கள். ஒன்று வருகை பதிவேடு, அதாவது தொடர்ச்சியாக அறுபது சதவீதத்திற்கு மேல் வருகை பதிவீடு கொண்ட எழுநூத்தி இருபத்தி இரண்டு சகோதர சகோதரிகள் சான்றிதழ் பெற தகுதியானவர்கள். அதே போல இறுதி தேர்வில், அதாவது வந்து நம்ம வகுப்புல சில காரணங்களால வந்து கலந்து கொள்ள முடியாதவர்கள், ஆனால் இறுதி தேர்வில் நம்மளோட யூடியூப் வீடியோவை மட்டும் ஃபாலோ செஞ்சு இறுதி தேர்வை அட்டன் செஞ்சு அதில் ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த நூற்றி நாற்பத்தி ஒம்பது சகோதர சகோதரிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். ஆக இந்த தொடர்கல்வி வகுப்பில் கலந்து கொண்ட சுமார் எட்நூத்தி எழுபத்தி ஒன்று சகோதர சகோதரிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பசாயிர் அழைப்பு மையத்தின் சார்பில் சான்றிதழ் வழங்கப்படும். அந்த சான்றிதழ் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு அல்லது இரண்டு வாரங்களுக்குள் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அவை அனுப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக தேர்வு கடந்த மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி இறுதி தேர்வு நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ் சுமார் எழுநூத்திற்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் இந்த தேர்விலே கலந்து கொண்டு தேர்வினை பங்கு கொண்டார்கள். அவர்களில் பெரும்பாலோர் சொல்லப்போனால் ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேல் அவர்கள் ஐம்பது மார்க்குக்கு மேல் எடுத்த மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். நான்கு சகோதரர்கள் சகோதரிகள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சகோதர சகோதரிகள் இரண்டாவது மதிப்பெண்ணான தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்களை பெற்று இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய வருகை பதிவிடை நம்ம அடிஷ்னல் ஒரு சப்போர்ட்டிவாக வச்சு அவர்களுக்கான பரிசு நாம் இறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே முதல் பரிசு முதல் பரிசு சகோதரி அர்ஷியா, தந்தையின் பெயர் அன்வர் பாஷா, இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்தியாவின் மதிப்பில் ஐயாயிரம் ரூபாய் முதல் பரிசாக வழங்கப்படுகிறது. சகோதரி அர்ஷியா, தந்தையின் பெயர் அன்வர் பாஷா. இவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்தவர்கள். அத்தோடு நம்முடைய கல்வி வகுப்பில் தொடர்ச்சியாக வருகை தந்தவர்கள், நூற்றுக்கு நூறு சதவீதம் வருகை பதிவீடும் உள்ளவர்கள். அதன் அடிப்படையிலே இவர்களுக்கு முதல் பரிசு வழங்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு சகோதரி ஹுசைனி பேகம், தந்தையின் பெயர் தமீன், இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்தியாவின் மதிப்பில் மூ மூவாயிரம் ரூபாய் இரண்டாவது பரிசாக வழங்கப்படுகிறது. இவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் தேர்விலே பெற்றார்கள். வருகை பதிவிலே சிறிய சிறிய அளவில் அவர்களுக்கு விடுமுறை இருந்ததால் அதனை கணக்கில் கொண்டு இவர்களுக்கு இரண்டாவது பரிசு வழங்கப்படுகிறது. மூன்றாவது பரிசு சிறப்பு பரிசுகளாக ஒன்பது நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. மூன்றாவது பரிசு ஒன்பது நபர்களுக்கு பிரித்து வழங்கப்படுகிறது.
முதலாவதாக சகோதரி அஸ்மா, தந்தையின் பெயர் அப்துல் கஃபூர், இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்தியாவினுடைய மதிப்பில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. சகோதரி அஸ்மா இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். அவர் மூன்றாவது பரிசை பெற பெறுகிறார்கள். அடுத்ததாக ஃபாத்திமுத்து ஜொஹரன், தந்தையின் பெயர் காதர்கனி, இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கும் இந்தியனுடைய மதிப்பில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. இர மூன்றாவது பரிசை பெறும் இரண்டாவது நபர். அடுத்ததாக சகோதரர் அப்துல் பாசித், தந்தையின் பெயர் அப்துல் மனானி, பிரான்சில் வசிப்பவர்கள். இவர்களுக்கு இந்தியாவின் சார்பில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மூன்றாவது பரிசு பெறும் நான்காவது நபர் சகோதரி நபீலா, தந்தையின் பெயர் நசீருதீன், யுஏயில் வசிப்பவர்கள். இவர்களுக்கான பரிசு தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், இந்தியாவினுடைய மதிப்பில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இவர்களுக்கான மூன்றாவது பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சகோதரி சல்மா வசீரா, தந்தையின் பெயர் சையது முகமது, இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கான பரிசு தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மூன்றாவது பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சகோதரி ருக்ஷானா, தந்தையின் பெயர் முகமது பிலால், இந்தியாவை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கான பரிசு தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. மூன்றாவது பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சகோதரி சாஜிதா பானு, தந்தையின் பெயர் அப்துல் குத்தூஸ், இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கான பரிசு தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சகோதரி லக்கீனா சௌதா, தந்தையின் பெயர் லத்தீஃப், ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கான பரிசு தொகை ஸ்ரீலங்கன் மதிப்பில் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சகோதரி ஷரீஃபா பி ஹமீம், தந்தையின் பெயர் சையது தாஜுதீன், இந்தியாவில் வசிப்பவர்கள். இவர்களுக்கான பரிசு தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆக இந்த சகோதர சகோதரிகள் பரிசுக்குரியவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லா. இதனைத் தொடர்ந்து இரண்டு சிறப்பு அப்ரிசியேஷன், அதாவது நூற்றுக்கு நூறு எடுத்த மற்ற இருவர், ஒருவர் அப்துல் ரசாக், தந்தையின் பெயர் அகமது இப்ராஹிம், சவுதி அரேபியாவில் வசிப்பவர்கள். இவர்களுக்கு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். இவர்கள் தேர்விலே நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு வருகை பதிவேடு இல்லாத காரணத்தினால் இவர்களுக்கு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சகோதரி சுமையா பர்வீன், தந்தையின் பெயர் சையது அகமது கபீர், இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கும் சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இவர்களும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் வருகை பதிவேடு இல்லாத காரணத்தினால் இந்த சகோதர சகோதரிகள் இந்த இருவரும் சிறப்பு சான்றிதழை பெறுகிறார்கள். மற்ற அனைவரும் பரிசுக்குரியவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் பரிசுக்குரிய தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கூட பரிசுகள் இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். சான்றிதழ்கள் இன்ஷா அல்லாஹ் ஒன்று அல்லது இரண்டு வாரங்களுக்குள் உங்களுக்கான சான்றிதழ்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணில் அனுப்பி வைக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் நம் வரக்கூடிய ஹஜ் பெருநாளுக்கு பிறகு புதிய கல்வி தொடர் வகுப்பு ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கான அறிவிப்புகள் இன்ஷா அல்லாஹ் விரைவில் நம்முடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் அறிவிக்கப்படும். எனவே அனைவரும் வாட்ஸ்அப் குழுமத்தில் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். யாரும் குரூப்பை விட்டு வெளியே செல்ல வேண்டாம். உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் இந்த புதிய வரக்கூடிய புதிய கல்வி வகுப்பிலே இணைத்து அவர்களும் பயன்பெற உதவி செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நடந்து முடிந்த தேர்வுக்கான பதில்கள் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் பதியப்படும். தேவைப்படக்கூடிய சகோதரர்கள் அவற்றை எடுத்துக்கொள்ளலாம். வரக்கூடிய கல்வி வகுப்பிலே தொடர்ச்சியாக அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும் என்றும் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த கல்வி வகுப்பில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பசாயில் அழைப்பு மையத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக, நம்முடைய இந்த பணியை அங்கீகரித்துக் கொள்வானாக.
இத்தோடு இந்த வகுப்பை நிறைவு செய்கின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.